முக நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் திருச்செந்தூர் அகத்தியர் கோவில் வாசலில் பசித்தோர் சுமார் மூவாயிரம் நபர்களுக்கு மேல் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் தூத்துக்குடி அகத்தியர் சன்மார்க்க சங்க அன்பர்கள் பெட்ரோல் பங்க் மற்றும் சிஎம் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு பாஸ்கர் திரு ராஜா ஸ்ரீமா என்டர்பிரைஸ் ஓனர் திரு ஆறுமுகம் திருமதி கவிதா அன்புகுமார் அண்ணா யுனிவர்சிட்டி ப்ரொஃபசர் ஈஸ்வரா ஏஜென்சிஸ் ஓனர் திரு தனபால் திருமங்கலம் திரு முத்துக்கண்ணன் ஸ்வேதா திரு பாலகிருஷ்ணன் அரிசி கடை ஓனர் தூத்துக்குடி திருச்செந்தூர் ஹோட்டல் அர்ச்சனா உரிமையாளர் திரு சக்தி திரு கௌதம பாலன் ஈரோடு திரு ராமநாதன் பரமக்குடி எஸ் எம் ஏ டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு எஸ் முருகன் இன்ஜினியர் திரு செந்திரநாதன் பெங்களூர் எஸ் ஆர் எம் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு ஆர் சங்கர் திரு எம் பூபதி கத்தார் திரு மகாவிஷ்ணு மாஸ்டர் வி சதீஷ்குமார் வி சுவாஸ்ரீ செந்தில் ஹார்ட்வேர் ஓனர் திரு முருகேசன் திரு பி ராஜன் செல்வி பி கீர்த்தனா பிரவீனா டாக்டர் திருமதி விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் விஜயா இஎன்டி கிளினிக் புத்தூர் நால் ரோடு திருச்சி திரு தனசேகரன் ஏசியன் பெயிண்ட் பாலாஜி டீ ஸ்டால் ஓனர் திரு சிவா திரு வினோத் சிஸ்டர் ஜெனிஷீதா பாலகன் செந்தூர் முருகன் பேப்பர் பிளேட் வழங்கியவர்கள் தூத்துக்குடி ராஜி ஏஜென்சிஸ் ஓனர் மூவாயிரம் நபர்களுக்கும் ஆரோக்கிய ஃபைனான்ஸ் ஓனர் திரு முகேஷ் கண்ணன் தேவன் டி திரு அசோகன் கோவை நெல்லை தம்பதியினர் திரு சங்கர நாராயணன் திருமதி மகாராசி திரு கேசவன் மற்றும் மினரல் வாட்டர் வழங்கியவர்கள் திருச்செந்தூர் சாந்தி ஸ்வீட்ஸ் உரிமையாளர் திரு ரமேஷ் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்